அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. அன்பு சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கப் போவது பலரிடமும் குழப்பத்தை ஏற்படுத்தும் ஒரு முக்கியமான விஷயம். தர்கா வழிபாடு இஸ்லாத்தில் உள்ளதா? பலர் தர்காவிற்கு சென்று பிரார்த்தனை செய்கிறார்கள், கப்ரில் நமாஸ் படிக்கிறார்கள், சிலர் வேண்டுதல்களும் செய்கிறார்கள். ஆனால் இது உண்மையில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிதானா, அல்லது இது பின்னாளில் உருவான ஒரு பழக்கமா? நாம் இதை குரான் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவாக பார்க்கப் போகிறோம். தர்கா என்றால் என்ன? முதலில் தர்கா என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். தர்கா என்பது ஒரு பெரிய ஆளுமை, ஞானி அல்லது வலியுல்லாஹ் இறந்த பின் அவர்களின் கபரை மேலே கட்டிய இடம். அங்கு மக்கள் சென்று அவர்களை நினைத்து துவா செய்கிறார்கள். சிலர் கண்ணீர் விட்டு வேண்டுகிறார்கள். ஆனால் கேள்வி என்னவென்றால், இஸ்லாத்தில் இதற்கான ஆதாரம் இருக்கிறதா? குர்ஆன் பார்வை. குர்ஆன் வாசிப்புடன் பின்னணியில் மெதுவான ஒலி. அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக கூறுகிறார், நீங்கள் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரிடமும் வேண்டாதீர்கள். சூரா ஜின் 72:18. இன்னொரு வசனத்தில், யாராவது அல்லாஹ்வைத் தவிர வேறு ஒருவரிடம் வேண்டினால் அவன் சரியான வழியில் இல்லான். சூரா யூனுஸ் 10:106. அதாவது வேண்டுதலும் வழிபாடும் துஆவும் எல்லாம் அல்லாஹ்வுக்கே மட்டும் செய்யப்பட வேண்டும். அல்லாஹ் ஒருவரே கேட்டால் கேட்கிறான். மனிதர்கள் மரணித்த பிறகு அவர்களிடம் கேட்பது, அவர்களின் கபரைச் சுற்றி வேண்டுவது, இது ஷிர்க், பங்கெடுத்தல் ஆகும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது கபரை வழிபாட்டு இடமாக ஆக்காதீர்கள். சஹீஹ் முஸ்லிம். மற்றொரு ஹதீஸில், யூதர்களும் நசாரிகளும் தங்கள் தீர்க்கதரிசிகளின் கபர்களை வழிபாட்டு இடமாக ஆக்கியார்கள். நீங்கள் அவர்களைப் போல நடக்காதீர்கள். புகாரி அண்ட் முஸ்லிம். இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது, நபி தாமே தன் கபரை வழிபாட்டிடமாக ஆக்க வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். தர்காவிற்கு செல்வது தவறா? Voice over. இங்கே ஒரு முக்கிய வித்தியாசம் இருக்கிறது. ஒருவர் தர்காவிற்கு சென்று, அல்லாஹ், இந்த வலியுல்லாஹ் அவர்களின் நல்ல செயல்களை நினைத்து எனது துஆவை ஏற்று அருள்வாயாக என்று அல்லாஹ்விடமே துஆ செய்வது, அது இல்ம், அறிவு அடிப்படையில் சரியானது. ஆனால் அந்த வலியிடம் நேராக கேட்பது, எனக்கு வேலை கிடைக்கட்டும், நோய் போகட்டும் என்று அவரை நோக்கி வேண்டுவது, இது ஷிர்க் ஆகும். அதாவது தர்காவை சுற்றி வழிபாடு செய்யக்கூடாது. ஆனால் மண்ணில் புதைக்கப்பட்ட முஸ்லிம் ஒருவருக்கு துவா செய்யலாம், அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பு அருள்வாயாக என்று.
உண்மையான இஸ்லாமிய வழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபாக்கள் கபர்களை சென்று பிரார்த்தனை செய்யவில்லை. அவர்கள் கபர் சென்றால் சொல்லிய துவா இதுதான்: அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் மன்னிப்பு அருள்வானாக. முஸ்லிம் ஹதீஸ். இதுதான் இஸ்லாமின் உண்மையான வழி. அல்லாஹ்விடம் நேரடியாக கேட்பது, மரணித்தவர்களிடம் வேண்டாதது. அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் என்பது தூய்து. அது நம்மை அல்லாஹ்வை மட்டும் வழிபட கற்பிக்கிறது. அல்லாஹ் தான் எல்லாவற்றுக்கும் வல்லவர். அவரிடம் மட்டும் துஆ செய்பவன் தான் உண்மையான முஸ்லிம். நீங்கள் என்னிடம் மட்டும் வேண்டுங்கள், நான் உங்களின் வேண்டுதலை ஏற்கிறேன். சூரா காஃபிர் 40-60. அதனால் நாம் தர்காவை வழிபாட்டிடமாக ஆக்கக்கூடாது, அங்கு வழிபாடு செய்யக்கூடாது. ஆனால் மண்ணில் புதைக்கப்பட்டவர்களுக்கு மன்னிப்பு வேண்டி துஆ செய்வது மட்டும் நம் கடமை.